கையில்.
பரமக்குடி அருகே ராக்காச்சி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திரளான ஆன்மீக பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே முத்துவயல் கிராமத்தில் பாலகணபதி பாலசுப்பிரமணியர் ராக்காச்சி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. இதனையடுத்து இன்று காலை நான்காம் கால யாக பூஜை நிறைவடைந்த நிலையில் சிவாச்சியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் குடங்களில் எடுத்து சென்று கலசத்தில் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதன் பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. ராக்காச்சி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதன் பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
வெளியே வச்சீங்கன்னா ஒரு பைய ஏதாவது எடுத்துட்டு வாங்க. சரி.